ஹலோ வணக்கம். இன்றைய ஸ்பெஷல் முட்டை தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் தேவையான எண்ணெய், கடுகு போட்டு தாளித்த பிறகு நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம் ஒரு 4 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை போட்டு வதக்கிறோம். கொஞ்சம் பொன்னிறமாக வந்த பிறகு நம்ம ஏற்கனவே தக்காளியை வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து மிக்சியில் தான் ஒன்றும் பாதியமாக மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா தக்காளி ரொம்ப கெட்டியாக இருந்தது. நல்லா தள தளன்னு இருந்துச்சுனாக்கா நம்ம கட் பண்ணிக்கலாம் கையில். கொஞ்சம் உப்பு போட்டு இது சீக்கிரமாக வதக்கிறதுக்காக பண்ணலாம். சட்டு புட்டுன்னு செஞ்சிடலாங்க இதை. என் பையனோட ஃபேவரெட்டு இது, இந்த முட்டை தொக்கு. இதுக்கு இது சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் சூட்டபுளாக இருக்குங்க. சிம்பிளாக சீக்கிரமாக சட்டுன்னு செஞ்சு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலாம் பார்க்குறாங்க. இப்போ எல்லாம் வதங்கி கறிவேப்பிலை போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு அந்த கோல்டன் ப்ரௌன் அந்த வந்துருச்சுங்களா. இப்போது 2 ஸ்பூனு மிளகாய்த்தூள் மட்டும்தான் போடுறோம். தனியாத்தூள் சேர்க்கவே இல்லை. வெறும் மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் தான் போடுறோம் இதுக்கு. இப்போ இதை எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தக்காளியை வந்து இதை சேர்த்து நல்லா கொஞ்சம் 2 பேட்டு பெரட்டிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக வந்த பிறகு முட்டை நான் வந்து ஒரு 3 முட்டை இன்றைக்கி சேர்த்துருக்கேன். 3 முட்டை சேர்த்து உடனே கலக்கிடுவேன். அப்படியே போட்டு கூட அப்படியே வேக வச்சு அப்படியே எடுக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் பையனுக்கு வந்து அந்த முட்டை வந்து அப்படி இருக்கக்கூடாது, எல்லாம் கலங்கி அப்படி ஒரு தொக்கு மாதிரி ஒரு பொடி மாஸ் மாதிரி இருந்தால் தான் அவனுக்கு ரொம்ப லைக் பண்ணுவான். அதனால் நான் இப்படி தான் செய்வேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். எண்ணெய் வந்துடுச்சு பாருங்கள், பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போது நம்ம முட்டை உடச்சி ஊற்றிட்டு 2 கலரை கழுவி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுருந்தாங்க. இப்போயே எப்படி பாருங்கள், எண்ணெய் தலை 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 தலைன்னு இருக்குது பாருங்கள். போட்ட எண்ணெய்லாம் மேலே வந்துச்சு பாருங்கள். நம்ம செய்கிற சமையல் டேஸ்ட்டாக வரணுன்னா கொஞ்சம் பொறுமை, இந்த எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணுங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லா நாக்கில் நிற்கும்.
இது ஒன்று செஞ்சால் போதுங்க. சப்பாத்தியாகட்டும், தோசையாக இருக்கட்டும், இட்லியாகட்டும், எதை வேணால் வச்சுட்டு சாப்பிட்டுக்கலாங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். மூடி போட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து திறந்து பார்த்துட்டு மறுபடியும் அதை கிண்டி கிண்டிட்டு ஒரு 2 கிண்டி கிண்டிட்டு மறுபடியும் மூடி போட்டு வச்சு இறக்குனா அந்த எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்த பிறகு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, சாப்பிட்லாம் போல் இருக்குங்க. 2 கிண்டி கிண்டி மறுபடியும் ஒரு முறை கிண்டி கிண்டிட்டு ரெண்டாவது முறை வந்து எடுத்து எடுத்து சாப்பிட வேண்டியதுதாங்க. இப்போயே ஆல்மோஸ்ட் ரெடி தான். எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த மூடி போட்டு 2 நிமிஷத்துலேயே வெந்துடுங்க அந்த இது முட்டை. நீங்கள் யாருக்குன்னா இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருப்பீங்க. பண்ணாதவங்க இது மாதிரி ட்ரை பண்ணி ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா சைட் டிஷ், எல்லா சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ஏற்ற ஒரு முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை பார்த்து
நான்
போடு, ஒழுங்காக போடு. எப்படி வச்சு எப்படி போடுறா?
2 ஸ்பூன்.
போடு. இன்னொரு ஸ்பூன் போடலாமா? போதுமா?
போதும், காரமாக வேணாம் சொல்லிட்டு. நான்
போதும்.
இருந்துச்சு. அந்த கறி குழம்பு குடுத்தல, அது கிரேவி மட்டும் தான் இருந்துச்சு. சாப்பிட்டா சாப்பிட வேண்டியது தானே? என்ன சொல்லுது, அந்த அந்த சாப்பாடு அந்த கிரேவியில் பிசைஞ்சு கோழிக்கு போடு.
அது வச்ச.